நிச்சயமாக வரவேற்கத்தக்கதாக நான் பார்க்குறேன். ஏனென்றால் இப்போ தான் அந்த பொள்ளாச்சி வழக்கில் தீர்ப்பு இருந்தது, அதன் பிறகு இது இந்த ஒரு வழக்கில் தீர்ப்பு வருது. இது கிளியராக ஒரு மெசேஜ் சொல்லுது. அந்த மெசேஜ் என்னவென்று பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு இங்கே பாதுகாப்பு இருக்கிறது, பாதுகாப்புக்கு மாறாக ஒரு விஷயம் நடந்துவிட்டால் அது உடனடியாக துரிதமான ஒரு நடவடிக்கை இருக்கும். டிசம்பரில் நடந்த கேஸு இப்போது வந்து தீர்ப்பு வந்திருக்கிறது. அதே மாதிரி பொள்ளாச்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த கேஸு அது வந்து துரிதமாக விசாரணை வந்து திமுக அரசாங்கம் வந்தவர்கள் தான் ஆரம்பிக்கிறது. அதன் பிறகு வந்து உடனடியாக ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளால தீர்ப்பு, மூணு மூணு வருஷத்துக்குள்ளால தீர்ப்பு வருகிறது. இப்போ நாம் வந்து நாட்டில் இருக்கின்ற பல விஷயங்களை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். நேற்றைய தினம் பீகாரில் நடந்த அவலம், முந்தானத்து நடந்த அவலம், ஒரு பத்து வயசு இருக்கின்ற ஒரு சிறுமியினுடைய அந்த பாலியல், அந்த இது பாலியல் மட்டும் சொல்ல முடியாது, அது முடிஞ்சு அவர்கள் வந்து செய்த விஷயங்கள் எல்லாம் நாம் வந்து இங்கே ஒரு வெளிப்படையாக பேச முடியாத விஷயங்கள் செய்து விட்டார்கள். அதே மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் வந்து பாஜக அரசாங்கங்கள் இருக்கின்ற இடங்கள் ஆனாலும் சரி, இல்லையா பாஜக சார்ந்த அரசாங்கங்கள் இருக்கின்ற எல்லா இடங்கள்லையும் வந்து எந்த அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறதுன்னு பார்க்குறோம். இந்த ஒரு துரிதமான விஷயம் இருக்குது இல்லையா, அதாவது ஒரு ஒரு விஷயம் நடக்கிறது, ஒரு இன்னைக்கு வந்து ஞானசேகரன்ற ஒரே ஒரு நபருக்கு தான் தண்டனை என்று இருக்கிறது, அவர் மட்டும்தான் குற்றவாளி என்று இருக்கிறது. அப்படி இருந்தால் கூட அந்த அளவுக்கு கூட ஒரு பாஜக ஆளுகின்ற மாநிலத்திலேயோ இல்லை என்றால் இப்போ நிதிஷ்குமார் இருக்கின்ற மாநிலத்திலேயோ இல்லை, நடக்கவே இல்லை, ஒரு ஒரு நபர் கூட அங்கே வந்து பிடிபடவே இல்லை என்று பார்க்கும்போது நிச்சயமாக அது வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்போ தமிழகத்தில் மட்டும்தான் குற்றம் நடந்தால், பெண்ணுக்கு எதிராக ஒரு குற்றம் நடந்தால் அதற்கு தண்டனையும் வழங்கப்படும் என்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறதாகத்தான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது.
இல்லை, ரெண்டு மூணு விஷயங்களை பார்க்கணும். ஒன்று பொள்ளாச்சி வழக்கு நீங்கள் சொல்கிறீங்க, அடுத்து அண்ணா பல்கலைக்கழக வழக்கு. இந்த இரண்டும் தமிழ்நாட்டை உலுக்கிய வழக்குகள்.
ஆமாம்,
அதில் மூடி மறைக்க முயற்சி நடந்தது அப்படின்ற குற்றச்சாட்டு இருந்தது. எஃப்ஐஆர் போடுவதற்கே பன்னிரெண்டு நாட்கள் ஆனது அப்படின்ற குற்றச்சாட்டு இருந்தது. ஒரு வழியாக அது சிபிஐக்கு போய் ஒரு அழுத்தத்துக்கு பிறகு அந்த இது இந்த வழக்கு நீதிமன்றத்தின் நேரடி மேற்பார்வையில் நடந்தது.
கோயம்புத்தூரில். ம்
நீதிமன்றமே காவல்துறை அதிகாரிகளை, புலனாய்வு அதிகாரிகளை உயர்நீதிமன்றம் தான் நியமித்தது.
ஆமாம்
என்னென்ன அதிகாரிகளை நியமிக்க வேண்டும்னு எஸ்ஐடி அவங்க போட்டாங்க. அந்த வழக்கு நடந்திருக்கு. இப்போ நமக்கு இருக்கக்கூடிய கேள்வின்றது பொள்ளாச்சி அல்லது அண்ணா பல்கலை விவகாரம் அப்படின்றது வந்து பரவலான ஒரு தமிழ்நாட்டு மக்களுடைய கவனத்தை ஈர்த்த ஒன்று, ஊடக கவனத்தை பெற்ற ஒன்று.
ஆமாம்
இதில் வந்து விரைந்து நீதி கிடைக்குது அப்படின்றோம். ஆனால் இது மாதிரி எண்ணற்ற வழக்குகள், பெண்கள் சார்ந்த வழக்குகள் தமிழ்நாடு முழுக்க நாடு முழுக்க நடக்கக்கூடிய நேரத்தில் இதே மாதிரியான ஒரு அணுகுமுறை பின்பற்றப்படுகிறதா அப்படின்றது ஒன்று.
நிச்சயமா.
இன்னொன்று, அரசியல் ரீதியாக இதை வந்து
ஆமாம்
எப்படி பேசினாங்க அப்படின்ற பல விஷயத்தை பார்க்கணும். ஒரு அரசியல் தலைவர் சவுக்கு எடுத்துக்கிட்டு போய் ரோட்டில் சட்டையெல்லாம் கழட்டிக்கிட்டு அடிச்சுக்கிட்டாரு.
அவரே ஒரு சவாலும் விட்டார். அண்ணாமலை வந்து இதில் யா அமைச்சருக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறது, வேற இருக்கிறவங்களுக்கெல்லாம் இருக்கிறது, நான் எல்லாருடைய இதையும் நான் வந்து கால் டீட்டெயில்ஸ் அவருடைய ஞானசேகரன் பயன்படுத்திய செல்ஃபோனுடைய சிடிஆர் எல்லாத்தையும் நான் வெளியிட போகிறேன் அப்படிலாம் பலவிதமான கருத்துக்களை எல்லாம் சொன்னார்.
ஆமாம்
எஸ்ஐடி அமைத்த பிறகு அவர்கள்ட்ட எந்த ஆதாரத்தையும் அவர் கொடுக்கல, இதில் அப்படி எதுவும் இல்லை அப்படின்னும் அவர் எந்த ஆதாரத்தை அவர் பொதுவெளியிலும் வெளியிடலை.
ஆமாம்.
இது இந்த இதை ஒட்டி கட்டமைக்கப்பட்ட விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படின்னு ஒரு மிக கடுமையான பரப்புரை பல தரப்பிலும் எடுத்தப்பட்ட ஒன்றை பார்த்தோம். இது மாதிரியான விஷயங்கள் வருகிற போது எதிர்க்கட்சிகளுடைய செயல், ஒரு அரசாங்கத்தோட செயல் இதில் எப்படி இருந்ததுன்னு நினைக்கிறேன்?
இது வந்து நிச்சயமாக ரெண்டு விஷயம் இருக்குதுல்ல. ஒன்று வந்து அஃப்கோர்ஸ் அதிமுகவினுடைய அந்த கேம்பெயின், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற அந்த கேம்பெயின், அதுதான் ஒரு முக்கிய கேம்பெயினாக சமீப காலத்தில் எடுத்து சென்றார்கள். இந்து பத்திரிகையில் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கட்டுரை கூட எழுதியிருந்தார்கள், இதை இதை ஒட்டி தான் எழுதியிருந்தார்கள். அப்போ அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு என்ற அந்த விஷயத்தை ஏன் கையில் எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உமன் ஓட்டர்ஸ் அந்த அளவுக்கு நல்ல விஷயம் தெரிஞ்ச வாக்காளர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் வந்து அதிமுக பக்கம் ஏன் திரும்பக்கூடாது என்ற அந்த ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் செய்திருக்கலாம். ஜெயலலிதா இருந்த காலத்தில் ஓரளவுக்கு வந்து பெண்கள் வந்து வந்து அதிமுகவுக்கு வாக்களித்தார்கள். இப்போ அந்த வாக்கு வங்கி என்பதே அப்படியே டிசிபேட் ஆயிருச்சு. தாராளமாக திமுகவுக்கு வாக்களிக்கிறார்கள். அந்த விடியல் பயணத்திலிருந்து ஆரம்பித்துக் கொண்டு பல விஷயங்கள் வந்து பெண்களுக்காக செய்திருக்கிறார்கள். அதே மாதிரி ஒரு நோட்டபிள் தலைவர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதில் தமிழ்நாட்டிலே தெரிகிறது வந்து கனிமொழி ஒருத்தரை தவிர தி அதிமுகலையோ இல்லைன்னா பாஜகலையோ வந்து வானதி ஸ்ரீனிவாசன் போன்ற நபர்கள் இருந்தால் கூட அவர்கள் வந்து ஒரு ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு பேன் தமிழ்நாடு லீடராக ஒரு எங்கேயும் காணவில்லை. இது நிச்சயமாக ஒரு பிரச்சனையாக பார்க்கிறேன். அதிமுகவினுடைய அந்த ஒரு கேம்பெயின் வந்து இனி மாற்ற வேண்டிய ஒரு காலகட்டம் வந்துருச்சு என்று நான் காண்கிறேன். ஒன்று. ரெண்டாவதாக அதிகாரிகளினுடைய மெத்தன போக்கினால்தான் இந்த அளவுக்கு வந்து எதிர்கட்சிகளுக்கு வாய்ப்பு கிடைச்சதாக நான் பார்க்கிறேன். அதாவது எப்போ எங்கிருந்து டவுட் வருதுன்னு பாருங்களேன். முதல் கட்டமாக போலீஸ் கமிஷனருடைய பிரஸ் மீட், அந்த பிரஸ் மீட்டில் வந்து அதாவது இன்வெஸ்டிகேஷன் முடியறதுக்கு முன்னாலே பிரஸ் மீட், அந்த பிரஸ் மீட்டில் வந்து அவர் சொல்றாரு இந்த மாதிரி வேற யாருமே கிடையாது, வேற யாருமே கிடையாதுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அதுதான் கோர்ட்டும் கேட்டுச்சு, இதனுடைய அவசியம் என்னன்னு கேட்டுச்சு. அப்புறம் எஃப்ஐஆர் போட்டதில் வந்து
இல்லை, அந்த தேதியில் வந்து இதுவரை விசாரித்த வகையில் இவருக்கு மட்டும்தான் தொடர்பு இருப்பதாக தெரிகிறது அப்படின்றது அந்த தேதியில் இருக்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்.
ஆமாம்
அரசியல் ரீதியாக இது சட்டமன்றத்திலும் விரிவாக ஒரு விவாதத்துக்கு வந்தது.
ஆமாம்
எதிர்க்கட்சி தலைவர் எழுப்பினார், முதலமைச்சர் அதற்கு பதில் சொன்னார். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா இத்தனை ஆயிரம் கோடி லட்சக்கணக்கான பெண்கள் வேலைக்கு போவாங்களா, இத்தனை லட்சக்கணக்கான பெண்கள் படிப்பதற்கு வருவார்களா, தைரியமாக போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குற ஒரு ஸ்பேஸ் இருக்கிறதுனால தான் தர்றாங்க அப்படின்ற ஒரு இது வந்தது.
நிச்சயமா
இப்போ நீங்கள் வந்து சொல்கிறது admk தன்னுடைய கேம்பெயின் தமிழ்நாட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்கிற அந்த வாதம் இனி எடுபடாதுன்னு சொல்கிறீங்க.
நிச்சயம் அது முன்னாடியே அவர்கள் செய்திருக்க வேண்டும். அதாவது போலீஸ் கமிஷனர் பேசின டைம்ல இருந்தே, அதன் பிறகு வந்த எஃப்ஐஆர், அந்த எஃப்ஐஆர்ல இருந்த பிழைகள், அந்த பெண்ணை பிளேம் பண்ணிட்டு போட்ட எஃப்ஐஆர், அதன் பிறகு எஸ்ஐடி வந்து ஃபார்ம் ஆகுறது.
கோர்ட்டு. அதில் பத்திரிகையாளர் பின்னால் போகிறாங்க. அதில் வந்து கோர்ட்டே வந்து இவர்களை கண்டிக்க வேண்டிய அவலம். அப்போ முழுக்க முழுக்க இந்த மூணு இடத்துல பாருங்க, கம்ப்ளீட்டாக அதிகாரிகளினுடைய மெத்தன போக்குனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகளுக்கு பெரிய ஒரு ஆயுதம் வந்து கொடுக்குறது. அங்கிருந்தா இருக்கிற டவுட் எல்லாம் வருகிறது. அந்த ஸ்டேஜில் வந்து இவங்க பெரிய பெரிதாக பிரச்சாரம் எல்லாம் எடுக்கவில்லை. அடுத்த வருஷம் தான் தேர்தல், அப்போ அங்கிருந்தே ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற ஒரு கருத்தின் அடிப்படையில் பண்ணியிருக்கலாம் நான் நினைக்கிறேன்.
இல்லை, தேர்தலுக்கு முன்னாடி ரெண்டு ஸ்ட்ராட்டஜியை திரு அதிமுகவும் திரு எடப்பாடி பழனிசாமி செஞ்சாங்க.
அதை
சே நோ டு ட்ரக்ஸ் அப்படின்னு ஒரு கேம்பெயின் ஆரம்பித்தாங்க.
ஆமாம்
தமிழ்நாட்டில் தான் அதிகமான போதை பழக்கம் இருக்குது, போதைக்கு எதிரான ஒரு மாபெரும் இயக்கத்தை நடத்துறது மாதிரி திமுக அரசுக்கு எதிராக அந்த பரப்புரைக்கு சே நோ டு ட்ரக்ஸ் போட்டாங்க.
ஆமாம்
ஒரு கட்டத்தில் அது சே எடுபடலைன்னு உடனே குவைட்டாக அதை மாற்றிட்டு இன்னொரு ஹேஷ்டேக் மாறினாங்க, say yes to women safety அப்படின்னு இப்போ வந்திருக்கு.
ஆமாம்
எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ட்விட்டர் ஹேண்டில் போனீங்கன்னா அதான் வரும்.
ஆமாம் நிச்சயமாக மாற்றணும்.
ஸோ இப்போ இதையும் மாற்றணுன்றீங்க.
அது ஒவ்வொரு கேம்பெயின் தானே. அது இந்த கேம்பெயின் வந்து முழுக்க முழுக்க அதிகாரிகள் காரணத்தில். நான் ரெண்டே ரெண்டு பாயிண்ட் மட்டும் இருக்கு. இது அடுத்து அந்த எஃப்ஐஆர்
ஸோ தொடக்க நிலையில் அலட்சியத்தோடு அணுகுன கவனக்குறைவாக நடந்துக்கிட்ட சில காவல் அதிகாரிகள் அந்த எஃப்ஐஆரை டிராஃப்ட் பண்ண விதமும்
அதிகாரிகள் அதனால தான் அது ஒன்று. அப்புறம் வந்து டிஜிபியினுடைய டைரக்டிவ் மீடியாவுக்கு நீங்கள் வந்து ஸ்பெகுலேஷன் பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து எங்கிட்ட வந்து கிளாஸ் எடுத்துக்கணுங்கிற முறையில் வந்து அவர் அணுகுன அந்த விதம் இருக்கு இல்லையா, அதில் தான் டவுட் வருது மக்களுக்கு. இந்த டவுட்டை கிளப்புவது தான் admk செய்திருக்கிறது. அது ஒரு அரசியல் கட்சி செய்யத்தான் செய்யும். இது முழுக்க முழுக்க அதிகாரிகளுடைய மெத்தன போக்கு. டிஜிபி, போலீஸ் கமிஷனர், அங்கே இன்ஸ்பெக்டர், அதன் பிறகு எஸ்ஐடியினுடைய மெத்தன போக்கு, அதன் பிறகு இந்த பப்ளிகேஷன், இந்த எஃப்ஐஆர் யார் பப்ளிஷ் பண்ணான்னு இன்னும் தெரியல. அதாவது இந்தியாவில் ஒரு ரேப் மட்டும் நடக்கல அன்றைய நாள், எவ்வளவோ ரேப் நடந்திருக்கு. ஆனால் ஒரே ஒரு ரேப்பினுடைய விவரம் மட்டும், அந்த பெண்ணுடைய டீட்டெயில் மட்டும் கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆகிறது. அதற்கு வந்து யாரை ப்ளேம் பண்ணுறாங்கன்னா பத்திரிகையாளர்களை ப்ளேம் பண்ணுறாங்க. அப்போ முழுக்க முழுக்க இந்த அதிகாரிகளால் நடந்த ஒரு விஷயமா இருக்கிறது. ஒரு மெட்ராஸ் ஹைகோர்ட்டே சொல்லியிருக்குது, கமிஷனர் மேலே ஆக்ஷன் ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்லியிருக்குது. அரசாங்கம் வந்து அதுக்கு வந்து செவிசாய்க்கவில்லை. அது ஒரே ஒரு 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 பிரச்சனை, ஒரு ஃபால்ட்டாக இருக்கலாம். அந்த ஒரு ஃபால்ட்டுக்கு ஒரு வேலை தண்டிக்க வேண்டாம் என்ற ஒரு அடிப்படையில் வந்தால் மாநிலம் வந்தால் அது ஒத்துக்கொண்டு திமுக அரசாங்கம் வந்து செய்யாமல் இருக்கலாம் என்று நான் கருதுகிறேன். ஆனால் இது முழுக்க முழுக்க அதிகாரிகளால் வந்து திமுகவுக்கு பயங்கரமான ஒரு எம்பாரஸ்மெண்ட் வந்தது. அதை வந்து கம்ப்ளீட்டாக admk கேபிட்டலைஸ் பண்ணுறது, பெரிய ஒரு கேம்பெயின் நடத்துறாங்க. அந்த கேம்பெயின் வந்து இதுவரை எடுபட்டுச்சு. இன்றைக்கு இந்த தீர்ப்பு நாள் வந்து ஓரளவுக்கு வந்து சப்சைட் ஆகும் என்று நான் கருதுகிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.